ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஆமாங்க, நாங்களும் நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நம்ம நம்புறோம். ஆக்சுவலா இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, நாங்க இருக்கக்கூடிய பகுதியில இருந்து 1 ஹவர் டிராவல் பண்ணி நாங்க வந்திருக்கிற இடம் தான் சென்ட் ஹேலன் தீவு. இந்த தீவுல வந்து அதாவது எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிற, அதாவது பூங்காவை ரெண்டா இருக்கும். அந்த ரெண்டையும் ஒன்று சேர்க்கிற தீவு தான் நோட்ரே டேம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த டேமை வந்து நாங்க சுத்தி பார்க்கறது தான் எங்களுடைய பிளானே. அந்த டேம்ல வந்து ஃபுல்லா பொட்டானிக்கல் கார்டன் மாதிரி பண்ணியிருப்பாங்க. நம்ம ஊர்லலாம் ஊட்டி கொடைக்கானல்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ரொம்ப அழகா ஃப்ளவர்ஸை வச்சு பண்ணியிருப்பாங்க. இங்க வந்து செடிகளை வச்சு, குட்டி குட்டி செடிகளை வச்சு அழகா ஹியூமன் சைஸ்லலாம் பண்றது. அதுக்கப்புறம் டாகு, கோட்டு, அதை மேய்க்கிற ஒரு ஆளு, இந்த மாதிரிலாம் அழகா சின்ன சின்னதா அந்த பொட்டானிக்கல் கார்டன்லயே ரொம்ப அழகா மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வருவாங்க. இதுல வந்து மேக்ஸிமம் சொல்லணும்னா நிறைய பேர் இதுல வந்து சைக்கிள் ஓட்டுவாங்க, அதுக்கப்புறம் வாக்கிங் போவாங்க. இது வந்து ஒரு பெஸ்ட் பிளேஸ்ன்னு கூட நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, நாங்களுமே அங்க சாப்பாடு எல்லாமே கொண்டு போய் அங்க இதெல்லாம் போட்டோலாம் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு தான் நாங்க அன்னைக்கே வீட்டுக்கு வந்தோம். வர்றதுக்கு ஒரு 3 ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சுன்னு வைங்க. ஏன்னா ஃபுல்லா நடக்கிறது தான். ஒவ்வொரு இடமும் நடந்து நடந்து கால் வலி வந்தது தாங்க மிச்சம். ஏன்னா சுத்தி பெரிய பூங்கா அந்த அளவுக்கு இருந்தது. ஏன்னா பசங்களுமே ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. ஸோ வீட்டுக்கு கூட்டு வரல கூட அந்த தீவை நாங்க கிராஸ் பண்ணி போகும்போது தான் இந்த மாதிரி வீடியோலாம் நாங்க எடுத்தோம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. என்டர்டைன்மெண்ட்டுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். நீங்க யாராவது இந்த தீவுக்கு போறதா இருந்தா, ஒரு ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நீங்க கனடாவில் இருக்கிறீங்க அப்படின்னா, நான் வந்து கீழே இருந்து அட்ரஸை பிளேஸ் பண்றேன். நீங்க மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நீங்க பார்க்கறதா இருந்தா மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.